Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2024ஆம் ஆண்டு நவராத்திரி கொலு வைப்பது எப்படி என்ற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கொலு வைக்கும்போது 5, 7, 9 என்ற கணக்கில் படி வைத்து அமைப்பது என்பது சிறப்பானது. அதிலும் 9 படிகள் வைப்பது என்பது பொருத்தமானதாக இருக்கும். கொலு மேடை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் இருக்கும் வகையில் அமைப்பது நல்லது. முதல் படியில் செடி கொடி காய் கனி பொம்மைகளை வைக்க வேண்டும். இந்த முதல் படி மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதனை நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாம் படியில் சங்கால் செய்த பொம்மைகளை வைக்கலாம். நத்தை பொம்மை வைப்பது என்பது நல்லது. எதையும் நிதானமாக செய்து உயர்ந்த இடத்தினை நாம் பிடிக்க வேண்டும் என்பதை இந்த இரண்டாம் படி நமக்கு சொல்லாமல் சொல்கிறது. மூன்றாம் படியில் பூச்சி வகை பொம்மைகள், கரையான் புற்று, சிலந்தி வலை, களிமண்ணால் செய்த எறும்பு, வண்ணத்து பூச்சி போன்ற பொம்மைகளை வைக்கலாம். இந்த மூன்றாம் படி நமக்கு உணர்த்துவது எறும்பு போல சுறுசுறுப்பு, கரையான் புற்றையும் சிலந்தி வலையையும் கலைத்தாலும் திரும்ப திரும்ப கட்டும் திட மனப்பான்மையையும் விடாமுயற்சியையும் அம்பாளிடம் வேண்டி இந்த பொம்மைகளை நாம் மூன்றாம் படியில் வைக்கலாம். நான்காம் படியில் நண்டு, வண்டு, தேனீ பொம்மைகள் இடம்பெற வேண்டும். ஆழமாக சிந்தித்து நாம் செயலாற்ற வேண்டும் என்பதனை இது நமக்கு உணர்த்துகிறது. ஐந்தாம் படியில் மிருகங்கள், பறவை பொம்மைகளை வைக்க வேண்டும். மிருக குணத்தை நாம் விட்டொழித்து பறவைகள் போல கூடி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருள். ஆறாம் படியில் மனித பொம்மைகளை வைக்க வேண்டும். இது நமக்கு உணர்த்துவது முதல் 5 படிகளில் வைக்கப்பட்ட பொம்மைகளுக்கு கூறப்பட்ட குணநலன்களை நாம் கடைபிடித்தால் முழு மனிதன் என்ற அந்தஸ்தினை, சிறப்பினை நாம் பெறலாம். ஏழாம் படியில் மகான்களையும் முனிவர்களின் பொம்மைகளையும் வைக்க வேண்டும். மனித நிலை என்ற நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர பக்தி நமக்கு அவசியம் என்பதனை இந்த ஏழாம் படி நமக்கு உணர்த்துகிறது. விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ராகவேந்திரர் போன்ற பொம்மைகளையும் நீங்கள் இந்த படியில் வைக்கலாம். வியாசர் போன்ற முனிவர்களின் படங்களையும் இந்த படியில் வைக்கலாம். எட்டாம் படியில் நாயன்மார்கள், அதாவது அப்பர், சம்பந்தர், சுந்தரர், ஆழ்வார்கள், சூரியன், நாகர் போன்ற தேவர்களின் பொம்மைகளை வாங்கி இந்த எட்டாம் படியில் நீங்கள் வைக்கலாம்.
மகானாக உயர்ந்தவர் தவம், யாகம் முதலான உயர்நிலை பக்தியை கடைபிடித்து தேவர் அந்தஸ்துக்கு உயர வேண்டும் என்பதனை இது நமக்கு காட்டுகிறது. ஒன்பதாம் படி. இந்த படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் தங்கள் தேவியரான சரஸ்வதி, லட்சுமி, பார்வதியுடன் இருக்கும் வகையிலான சிலைகளை வைத்து நடுவில் ஆதிபராசக்தி சிலையை சற்று பெரிய அளவில் வைக்க வேண்டும். தேவ நிலைக்கு சென்ற உயிர்கள் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்பதனை இந்த ஒன்பதாம் படிக்கட்டு நமக்கு உணர்த்துகிறது. கொலு வைப்பது எப்படி, இந்த கொலு படிக்கட்டுக்கள் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்பதனை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.